அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இதுவரை பாதகாதியை பற்றி பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். இன்றைய வீடியோவில் சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதியான செவ்வாய் தன்னுடைய உயிர்காரகமான சகோதரத்துவத்தை எப்படி பாதிக்கிறார் என்று பார்ப்போம். சிம்ம லக்னம், ஸ்திர ராசி, 9 கல்வியான செவ்வாய் பாதகாதிபதியாக வருகிறார். எனக்கு பல பல ஜாதகங்களில் பார்த்திருக்கிறேன். பாதகாதிபதியாக செவ்வாய் வரும்போது அது 6, 8 12 மறையும் போது சகோதரம் சகோதரியிடம் போக்குவரத்து இல்லாமலோ சகோதரி வாழ்வில் ஒரு சில பிரச்சனைகளோ தந்திருக்கிறது. என்னுடைய நண்பருடைய ஜாதகத்தில் சிம்ம லக்னம், லக்ன பாதகாதிபதி 6இல் உச்சமாக இருக்கும். அவர் 2 சகோதரிகள், 2 சகோதரிகளும் எந்த போக்குவரத்தும் இல்லை. இதுக்கு சொத்து பத்து பிரச்சனைகளும் கிடையாது. முதல்ல இருந்தே போக்குவரத்து நின்று விட்டது. இன்னொரு கும்பலக்கண ஜாதகம், அவர் என்னை விட இளையவர், எனக்கு மிகவும் தெரிந்த ஒரு நண்பர் தான். அவரோட ஜாதகத்திலும் சிம்ம லக்னம், பாதகாதிபதி செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்கும். தற்பொழுது ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் அவர் சகோதரியின் கணவர் சிறு வயதிலேயே காலமானார். அவர் சகோதரிக்கும் வாழ்விலே பிரச்சனைகளை இது கொண்டு வந்திருக்கிறது. இந்த மாதிரி பல ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதியாக செவ்வாய் வந்து எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தில் கடுமையான விளைவுகளை கொடுக்கிறார், உயிர் சேதத்தை கொடுக்கிறார், உயிர் சேதத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கிறார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.